ரோமர் 8:26 சொல்லப்பட்டிருக்கு, அந்தபடியே ஆவியானவரும் நம் பலவீனங்களை நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்வாராம். நம்ம கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணா போதும், மீதி ஆண்டவரே நமக்கு ஜெபம் பண்ணி அவரே பதில கொண்டு வந்து சேர்த்துருவார். ஆமென், ஆமென், ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர் நம்ம ஜெபத்தை எப்படி கனப்படுத்துறாரு பாருங்க. சின்ன ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம, அதை ஆண்டவர் பெரிய ஜெபமா கொண்டு போய் அவரே எழுதி அவரே கையெழுத்து போட்டு சீல் வச்சு நமக்கு பதில் கொண்டு வந்து சேர்ப்பாராம். இப்படிப்பட்ட தெய்வத்தை நம்ம ஆராதிச்சுட்டு இருக்கோம். யோபு இதை தெரிஞ்சுதான் யோபு ஆண்டவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. வீட்டு பிரச்சனை, நான் தொழிலில் உள்ள பிரச்சனை, வீட்டுல சொந்த வீட்டுல உள்ள பிரச்சனை, வேலைக்காரங்க எல்லாத்தையும் சொல்லியாச்சு. இதனால அவன் யோபுவோட வாழ்க்கையில் நடந்த என்னது? முன்னாட்களை காட்டிலும் பின்னாட்கள் நல்லா இருந்துச்சு. கடைசி குறிப்பாக யோபுவின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் எடுத்துக்கோங்க. எல்லாம் எடுத்து வாசிச்சுட்டு இருக்கீங்களா? இந்த வசனங்கள்லாம் பிறகு தேடுனா கண்டுபிடிக்க முடியாது. ஏன் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொன்னா, வசனத்தை வாசினோம்னா நம்ம ஜெயிச்சிருவோம். வசனத்தை சில நேரம் பார்த்தா கண்டே பிடிக்க முடியாது. ஏன்னா வசனத்தை யாரு வாசிக்காங்களோ அவங்க வாழ்க்கையை ஜெயிச்சிருவாங்க. அவங்க வீட்டுல சாட்சியா இருப்பாங்க, தெருக்கள்ல சாட்சியா இருப்பாங்க. அவங்களோட ஜென்ம ஸ்பாவம்லாம் கம்ப்ளீட்டா மாறிடும். பழைய குணங்கள்லாம் கம்ப்ளீட்டா மாறிடும். இருதயத்தை ஸ்கேன் பண்ணி பழைய இருதயத்தை வெளியில எடுத்துட்டு புது இருதயத்தை மாட்டிடுவாரு. பழைய இருதயத்துல பல கடினங்கள் இருக்கும், எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடுவாராம். எசேக்கியேல்ல போட்டிருக்கு, கடினமான இருதயத்தை வெளியில எடுத்துட்டு சதையான இருதயத்தை மாட்டிடுவாரு. நான் இப்படித்தான் பேசுவேன் அப்படிங்க கடினமான இருதயத்தை எடுத்துட்டு நான் ஒன்னும் பேசலைன்னு நார்மலாக்கி விட்டுருவாரு. நான் இப்படித்தான் பண்ணுவேன்னு சொல்லுத எல்லா அந்த வீம்பெல்லாம் எடுத்துட்டு ஒரு சாஃப்டா மாத்திருவாரு. யாரோட இருதயம்லாம் கடினமா இருக்கோ, ஆண்டவரே என் இருதய கடினமான இருதயம்லாம் உடைக்கப்படட்டும்னு நம்ம கேட்கணும். ரொம்ப சாஃப்டா மாத்திருவார். ஆமென். சிலர் நான் செத்தாலும் பேச மாட்டேன்பாங்க. செத்தா யார்கிட்ட தான் பேசணும்? அங்க ஒரு குரூப் இருப்பாங்க, அவங்கள்ட்ட தான் பேசணும். ஆண்டவர் நம்மகிட்ட உள்ள கடினமான எண்ணங்களை மெதுவா நவட்டி விட்டே இருப்பார். எது எதெல்லாம் தூர போடணுமோ போட்டுருவார். சில நேரம் நம்ம போன உடனே எல்லாம் காலி ஆயிரும். ஸ்தோத்திரம்னு சொல்லிடணும், அதான் ஆசீர்வாதம். எனக்கு தரலையேன்னு நம்ம போட்டு அடிச்சு முளைக்கிட்டு இருந்தோம்னா பின்னாட்களை விட முன்னாட்களை விட பின்னாட்கள் டவுன் ஆகிட்டே இருக்கும். ரிவர்ஸ்ல போயிட்டு இருப்போம், நமக்கே தெரியாம ரிவர்ஸ்ல போயிட்டு இருப்போம். இந்த ஜெப ஐக்கியத்துல இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருக்கல நீங்களும் நானும் யோபுவை போல நம்ம பயோடேட்டா தெளிவா இருக்கணும். ஆமென். என்ன பயோடேட்டா சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க பாப்போம். நான் இப்போ 2-3 லிஸ்ட் சொல்லிட்டேன், நீங்க சொல்லுங்க பாப்போம். நடைமுறையில இந்த கிறிஸ்தவத்தை கொண்டு வரணும். நடைமுறை கிறிஸ்தவங்களா இருக்கணும். நடைமுறை கிறிஸ்தவங்களா நம்ம இப்போ இந்த கடைசி நாட்கள்ல பல ஓத்துற.